ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவர் குருபூஜை விழாவிற்கு வாடகை வாகனங்கள் திறந்த நிலை வாகனங்களில் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பசும்பொன்னில் அக்டோபர் 29, 30 ஆகிய தேதிகளில் நடக்கும் முத்துராமலிங்க தேவர் குருபூஜை விழா தொடர்பான ஆலோசனை கூட்டம் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் தலைமை வகித்த மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன், மாவட்டத்தில் தற்போது அமலில் உள்ள பிரிவு 163 தடை உத்தரவின்படி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குருபூஜை விழாவிற்கு வாடகை வாகனங்கள் மற்றும் டூவீலர்கள், டிராக்டர், ஆட்டோ, சரக்கு வாகனம் ஆகிய திறந்தவெளி வாகனங்களில் வந்து கலந்து கொள்ள அனுமதியில்லை. சொந்த 4 சக்கர வாகனங்கள் வைத்திருப்போர் சம்பந்தப்பட்ட டிஎஸ்பி அலுவலகங்களில் வாகன அனுமதி சீட்டு பெற வேண்டும். சொந்த வாகனத்தை வாடகைக்கு விடக்கூடாது. வழித்தடத்தில் பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது. பிற மாவட்டங்களில் இருந்து வரும் வாகனங்கள் அந்தந்த மாவட்டங்களில் முறையான அனுமதி பெற வேண்டும். அனுமதிக்கப்பட்ட வழித்தடங்களில் அக்டோபர் 29, 30 கமுதிக்கு கூடுதல் பேருந்து வசதி செய்து தரப்படும். விதிமுறைகளை அனைவரும் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். 2026 சட்டசபை தேர்தலில் பாஜக தலைமையில் கூட்டணி ஆட்சி அமையும் போது திமுகவின் ஊழல்கள் வெளியே கொண்டு வரப்படும். அரசுக்கு மது மூலம் கிடைக்கும் 48,000 கோடி ரூபாயை மத்திய அரசு தர வேண்டும் என கோருவதற்கும் மத்திய அரசின் மீது பழி போடுவதற்குமே மதுவிலக்கை மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் என்ற போலி நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள் என்று பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். அத்துடன் சென்னை மெட்ரோ திட்டத்திற்கு 63,246 கோடி ரூபாய் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. இது குறித்து முதலமைச்சர் stalin கோரிக்கை வைத்திருந்தார். தமிழக பாஜக தலைவர் annamalai பிரதமருக்கு இந்நிதியை தர கடிதம் அனுப்பியிருந்தார். மத்திய அமைச்சரவை இந்த நிதியை வழங்க ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதற்கு தமிழக பாஜக வரவேற்பு தெரிவிக்கிறது. திமுக தலைவர்கள் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் விற்பனை செய்ததாக கைது செய்யப்படுகின்றனர். திமுகவில் போதைப் பொருள் அணி என்ற அணியை உருவாக்க வேண்டும். tamil சமூகத்தை அழித்து காட்டுவோம் என்று திட்டமிட்டு செயல்படுத்தும் தீய சக்தியாக திமுக செயல்படுகிறது. 4,76,581 ஏக்கர் கோவில் நிலங்கள் இருப்பதாக கூறி வரும் அமைச்சர் சேகர்பாபு வெள்ளை அறிக்கை மூலம் அதனை மக்களிடம் விளக்க வேண்டும் என்றும் ஹெச் ராஜா கூறியுள்ளார். வடக்கில் இருந்து வரும் வெப்பக்காற்று காரணமாக தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
ATM மையங்களில் 24 மணி நேரமும் காவலாளிகளை நியமிக்குமாறு வங்கிகளை காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. ATM மையங்களில் பகல் இரவு நேர காவலாளிகளை நியமிக்க வேண்டும். ATM மையங்களில் பகல் இரவு நேர காவலாளிகளை நியமிக்க வேண்டும் என காவல்துறை சார்பில் வங்கிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ATM மையங்களில் 60 வயதுக்கு மேற்பட்டோரை காவலாளியாக நியமிப்பதை தவிர்க்க வேண்டும். பகல் இரவுக்கு தனித்தனி காவலாளிகளை நியமிக்க வேண்டும். இரவு நேரத்தில் காவலாளி பணியில் இருப்பது கட்டாயம் என்றும், ATM மையங்களில் பெயரளவில் இல்லாமல் தரமான கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த வேண்டும். அதன் இயக்கம் குறித்து அடிக்கடி ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகில் உள்ள அதானி காட்டுப்பள்ளி துறைமுகத்தை விரிவாக்கம் செய்ய அதானி குழுமம் திட்டமிட்டுள்ளது. இது தவிர தமிழகத்தில் மின் பயன்பாட்டை ஆளில்லாமல் கணக்கெடுக்கும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டம், வேலூரில் நீரேற்று மின் திட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பரந்தூர் விமான நிலைய திட்டம் ஆகியவற்றை செயல்படுத்த அதானி குழுமம் ஆர்வம் காட்டுகிறது. இந்நிலையில் அதானி குழும தலைவர் கௌதம் அதானியின் மகனும் அதானி போர்ட்ஸ் அண்ட் SEZ நிறுவனத்தின் மேலாண் இயக்குநருமான கரண் அதானி துணை முதலமைச்சர் உதயநிதியை சென்னையில் சந்தித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பு துணை முதல்வராக பொறுப்பேற்ற உதயநிதிக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக நடந்த மரியாதை நிமித்தமான சந்திப்பு என அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது. முன்னதாக கரண் அதானி தனது எக்ஸ் பக்கத்தில் udhayanidhi துணை முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு வாழ்த்து தெரிவி அவருடைய நிர்வாகத்தில் தமிழகம் சிறப்புறும் என்றும் பதிவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் சுற்றுச்சூழலை பாதிக்காத காற்றாலை சூரிய சக்தி மின் நிலையங்கள் அமைக்க சாதகமான சூழல் நிலவுகிறது. இதனால் பல நிறுவனங்களும் அதன் மின் நிலையங்களை தமிழகத்தில் அமைக்க ஆர்வம் காட்டி வருகின்றன. இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரரான ரிலையன்ஸ் குழுமத்தைச் சேர்ந்த முகேஷ் அம்பானியின் சகோதரரும் தொழில் அதிபருமான அனில் அம்பானி தமிழகத்தில் முதலீடு செய்வது தொடர்பாக சென்னை ஆழ்வார்பேட்டையில் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா மற்றும் உயர் மட்டத்தினருடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். அனில் அம்பானி ரிலையன்ஸ் பவர் நிறுவனம் வாயிலாக தமிழகத்தில் பசுமை மின் திட்டங்களில் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுவதாக தெரியவந்துள்ளது. முன்னதாக முதலமைச்சர் மு.க. stalin ஐயும் அனில் அம்பானி சந்தித்து பேசிய தகவலும் வெளியாகியுள்ளது. ஹரியானா மாநிலத்தில் பாஜகவால் வேலைவாய்ப்பின்மை, போதை மருந்து புழக்கம் குற்றங்கள் அதிகரித்து உள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் முன்னாள் தலைவருமான ராகுல் காந்தி கூறியுள்ளார். பெங்களூரில் 3 முன்னணி பொறியியல் கல்லூரிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பிரதமர் மோடி அரசு இளைஞர்களை கல்வி, விளையாட்டு மற்றும் புதுமையை நோக்கி அழைத்துச் செல்கிறது. ஆனால் காங்கிரஸ் அவர்களை போதைப் பொருளின் இருண்ட உலகத்திற்கு அழைத்துச் செல்கிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார்.